நாம் அன்னைக்கு தேங்காய் பால் குழம்பு தான் பண்ண போகிறோம். குழம்பு பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் பச்சரிசி, அரை ஸ்பூன் ஜீரகம், தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், ரெண்டு வரமிளகா கீழ் சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகா கீழ் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இது கூட ரெண்டு தக்காளியை கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். தக்காளி நல்லா வதங்கினது இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு மூணு நிமிஷமாக நல்லா வெந்ததுக்கப்புறமா அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை தண்ணி ஊற்றி பாலாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ தேங்காய் பால் சேர்த்து கலந்து விட்டு அடுப்பு மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மசாலாவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ நல்லா வேக வச்சாச்சு. இப்போ இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு மூணு நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துட்டு இறக்குனா டேஸ்ட்டான தேங்காய் பால் குழம்பு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.